السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நமது மஸ்ஜிதிலே தொழக்கூடிய சகோதரர்கள் அவர்கள் மூலமாக தொழுகையில் ஏற்படக்கூடிய சில தவறுகளை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். கஷ்டப்பட்டு நேரம் கொடுத்து எமது வேலைகளை விட்டு விட்டு வந்து தொழுகின்றோம், நன்மையை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி. ஆனாலும் எமது தொழுகைகள் ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டால் நாம் தொழக்கூடிய தொழுகைகளில் பிரயோஜனம் இருக்க மாட்டாது. அந்த தொழுகை இன்வலிடாக, ஏற்றுக்கொள்ளப்படாத தொழுகையாக மாறிவிடும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஆரம்பத்தில் ஜமாத் நடக்கின்றது. ஜமாத் நடக்கும் பொழுது பிந்தி வரக்கூடிய சகோதரர்கள், சில சகோதரர்கள் இமாமுடன் இமாம் ருக்குவையிலிருந்து எழும்பியதற்கு பின்னால் சேர்வதை நாம் பார்க்கின்றோம். அப்படி சேர்வது சுன்னாதான். ஆனால் அப்படி எழும்பி விட்டால் அந்த ரக்காத், உதாரணம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று இமாம் சொன்னதற்கு பின்னால் வந்து சேர்ந்தால் அந்த ரக்காத் கவுண்ட் பண்ணப்பட மாட்டாது. அதை நாம் கணக்கெடுக்க மாட்டோம். நாம் இமாம் சலாம் கொடுத்ததற்கு பின்னால் மீண்டும் எழுந்து நாம் வேறு ஒரு ரக்காத்தை அல்லது எத்தனை ரக்காத் பிந்தி வந்திருக்கின்றோமோ அத்தனை ரக்காத்துகளை கவுண்ட் பண்ணி கட்டாயம் தொழ வேண்டும். அதை நாம் சேர்த்து தொழ முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய சுன்னாதான். நாம் லேட்டாகி வருகின்றோம், இமாம் தக்பீரிலிருந்து ருக்குவுக்கு சென்று விட்டார் என்றால் எதையும் ஓத தேவையில்லை. உடனே அல்லாஹு அக்பர் சொல்லி ருக்குவுக்கு நாம் செல்ல வேண்டும். அந்த ரக்காத் கவுண்ட் ஆகிவிடும். இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொன்னதற்கு பின்னால் நாம் இமாமுடன் சேர்ந்து கொண்டால் அந்த ரக்காத் கவுண்ட் ஆக மாட்டாது. சில சகோதரர்கள் வருவார்கள், வந்து தக்பீர் கட்டுவார்கள், இமாம் சுஜூதுக்கும் சென்று விடுவார். ருக்கு செய்து சமி அல்லாஹு லிமன் ஹமீதா சொல்லி மீண்டும் சுஜூதுக்கு சென்று இமாமுடன் அவசரமாக சேர்ந்து கொள்வார்கள். இமாமுடன் சேர்த்து சலாமும் கொடுத்து விடுவார்கள். இப்படி நடப்பதை நாம் பார்க்கின்றோம், கேள்விப்படுகின்றோம். இப்படி தொழுதால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஒரு ரக்காத் குறைவான ஒரு தொழுகையாகத்தான் மாறும். மகரிபை 2 ரக்காத்தாக தொழுதிருப்பார்கள், அல்லது துஹரை, அசரை, இஷாவை அவர்கள் 3 ரக்காத்துகளாகத்தான் தொழுதிருப்பார்கள். அதை கவனித்து நாம் தொழுது கொள்ள வேண்டும். இரண்டாவது பார்த்த ஒரு விஷயம்தான் சுஜூதில் பார்த்த ஒரு விடயம். படித்தவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் மார்க்கத்திலே சற்று முன்னேறியவர்கள் தான் விடக்கூடிய ஒரு தவறு. சுஜூதிலே சில சகோதரர்கள் கால் விரலை பூமியில் வைக்காமல் அப்படியே மேலே தூக்கி வைத்திருப்பதை நான் பார்த்தேன். அப்படி நடப்பதை நீங்கள் பலரும் பார்த்திருப்பீர்கள். இப்படி தொழுதால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. 2 நாட்களுக்கு முன்னால் நான் பார்த்தது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சுஜூதிலே 7 உறுப்புகள் கட்டாயம் பட வேண்டும். அப்படி படவில்லை என்றால் எமது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
முதலாவது நெற்றி பட வேண்டும். இதே போன்று இரண்டு கைகளுடைய உட்பகுதி பட வேண்டும், முட்டங்கால் பட வேண்டும். அடுத்ததாக கரண்டைக்கால், அதனுடைய விரல்களின் உட்பகுதி. விரல்களின் உட்பகுதி என்றால் இப்படி கட்டாயம் பட வேண்டும். இப்படி பட்டால்தான் நமது சுஜூத் ஏற்றுக்கொள்ளப்படும். அத்தஹியாத்திலே இப்படி இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது விரல்கள். ஆனால் சுஜூதில் விரல்கள் இப்படி கட்டாயம் பூமியிலே சேர்ந்து இருந்தால்தான் அந்த சுஜூத் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி இல்லாவிட்டால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். இன்னும் ஒரு தவறு, ஒவ்வொரு நிலைகளிலும் அமைதியாக இருப்பது கட்டாயம். அமைதி இல்லாமல் ஏதாவது ஒரு நிலை இருக்கும் என்றால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். சில சகோதரர்கள் தனியாக தொழுவார்கள், ருக்கு செய்தார்களா இல்லையா என்று தெரியாது, சுஜூத் செய்தார்களா இல்லையா என்று தெரியாது. சுஜூத் செய்ய வேண்டும், சுபஹானல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அளவாவது சற்று அமைதியாக சுஜூதில் இருக்க வேண்டும், ருக்குவில் இருக்க வேண்டும். மிக குறைவாக நாம் இருக்க வேண்டிய, அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு நிலைதான் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்ற நிலை. அதில் ஒரு துஆ இருக்கின்றது, ரப்பனா லக்கல் ஹம்த் மில் அஸ்-சமாவாதி வமில் அல் அர்தி வமில் அமா ஷி'த மின் ஷைஇன் பஅத். என்னும் ஒரு நிலை இருக்கின்றது. ஆக குறைவாக நாம் இருக்க வேண்டிய ஒரு நிலை, அதில் நாம் ரெஸ்டாக இருக்க வேண்டிய தேவை கிடையாது. முதலாவது ரக்காத்திலிருந்து இரண்டாவது ரக்காத்துக்கு எழும்புகின்றோம், மூன்றாவது ரக்காத்திலிருந்து நான்காவது ரக்காத்துக்கு எழும்புகின்றோம். எழும்பும் பொழுது கொஞ்சம் உட்கார்ந்து எழும்ப வேண்டும். நேரடியாக கியாமுக்கு எழும்பாமல், நேரடியாக நாம் கியாமுக்கு எழும்பாமல் சற்று உட்கார்ந்து எழும்ப வேண்டும். அதற்கு சொல்லப்படும் ஜல்சத்து இஸ்திராஹா. ஜல்சத்து இஸ்திராஹா, சற்று அமைதி காண வேண்டிய இருப்பு. ருக்குவிலிருந்து டிரெக்டாக நாம் இரண்டாவது ரக்காத்தில் நிலைக்கு வராமல் சற்று உட்கார்ந்து விட்டு எழும்புவது, இது சுன்னா. அதில் எதையும் மோத மாட்டோம். அப்படி உட்கார்ந்து எழும்புவது சுன்னாவாக இருக்கின்றது. அதில் நாம் அமைதி காண வேண்டிய அவசியம் கிடையாது. சற்று உட்கார்ந்து விட்டு உடனே எழும்ப வேண்டும். மற்ற நிலைகள் அனைத்திலும் உட்கார்ந்து குறைந்தது சுபஹானல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அளவு அமைதி காணுவது கட்டாயம். அப்படி அமைதி காணாமல் தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. காகம் கொத்திய தொழுகையை போன்று மாறிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், மிகப்பெரிய திருடன் யார் என்று தெரியுமா? மிகப்பெரிய திருடன் தொழுகையில் களவெடுக்கக்கூடியவன். தொழுகையிலே களவெடுக்கக்கூடியவன். எப்படி தொழுகையிலே களவெடுப்பார்? அவர் சரியா சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத மாட்டார், ருக்கு செய்ய மாட்டார், சுஜூ செய்ய மாட்டார். தொழுகைகளின் நிலைகளை சரியான முறையிலே பூர்த்தி செய்யாமல் தொழக்கூடியவர் தான் மிகப்பெரிய தீஃப், கள்ளன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மனிதனை பார்த்தார்கள். அவர் பிழையாக தொழுது கொண்டிருந்தார். சொன்னார்கள், நீ இப்படியே தொழுது கொண்டு மரணித்தால் முத்த அலா கைரில் ஃபித்ரத்தில் லதி, அல்லாஹு தாலா எந்த மார்க்கத்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தானோ அந்த மார்க்கம் அல்லாத வேறு மார்க்கத்தின் மீது மரணிக்கப் போகின்றாய் என்று சொல்லி காட்டினார்.
எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தொழுகையின் சட்டத்திட்டங்களை நிறைய படித்திருக்கின்றோம். அதை பிராக்டிக்கலிலே கொண்டு வருகின்றோமா, அதை அப்ளை பண்ணுகின்றோமா இல்லையா என்பதை கட்டாயம் பார்க்க வேண்டும். தனிப்பட்ட முறையிலே வாருங்கள், ரூமுக்கு வாருங்கள், தொழுது காட்டுங்கள். இப்படித்தான் நான் தொழுகின்றேன், எனது சுஜூத் சரியா, எனது ருக்கு சரியா என்று வெட்கமாக இருந்தால் ரூமுக்கு வந்து தொழுது காட்டுங்கள். அந்த அண்மையில் அது நேரம் கொடுத்து செய்யப்பட வேண்டியது, அது பாராட்டத்தக்கது, அது நன்மைக்குரிய காரியம். இப்படி நாம் படித்து எமது தொழுகையை அமைத்துக் கொண்டால்தான் எமது தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த முஃமின்கள் தொழுகையின் மூலமாக வெற்றி அடைந்தவர்கள் என்று சொன்னார்களோ அந்த கூட்டத்திலே ஆகுவதற்கு அல்லாஹ் எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.